Hi friends, welcome back to Gayathri's HobbyLobby. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இவ்வளோ நாளாக நாங்கள் வந்துட்டு யூஎஸில் வந்துட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக தான் வந்து china வந்து ஷிஃப்ட் ஆயிருக்கோம். பட் வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் யூஎஸில் இருக்கும்போது இருந்தே வந்து நிறையா vlogs வந்து போட்டிருக்கேன். ஸோ பார்க்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இங்கே ஷாங்காய் வந்ததுக்கப்புறமா முதல் தடவையாக வந்து வெளியே போகலாம் அப்படின்னு வந்துட்டு கிளம்பி வந்த நாள் தான் அது. அது இல்லாத vlog-உம் வந்து அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமே எடுத்தேன். வெளியே வந்து இதெல்லாம் பார்த்து வீடியோ எடுக்கவே எனக்கு வந்து கொஞ்சம் ஷையாக வந்துட்டு இருந்தது. ஸோ இங்கே ஷாங்காய் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா சதீஷ் வந்து ஒர்க்கில் வந்து ரொம்பவே பிஸி ஆகிட்டாங்க, வீக்கெண்ட் கூட. ஸோ நாங்கள் வந்துட்டு எங்கேயுமே வந்துட்டு வெளியே போகல. ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மாதிரி ஏதாவது தேவை இருந்தால் மட்டும் பக்கத்தில் எங்கேயாவது வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தோம். தேவைக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுவும் இல்லாத எங்கே போகிறது எப்படி போகிறதுன்னு எதுவுமே தெரில. அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து வீட்டில் தான் இருந்தோம். பட் ரொம்ப வந்து போராக இருந்தது எனக்கு. பவிஷ்ணாக்கெலாம் ஒரு மாதிரி கடியாக இருந்தது, லோன்லியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. அப்புறம் சதீஷ்கிட்ட கேட்டு இந்த வாரமாவது எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க, ரொம்ப போராக இருக்குன்னு கேட்டு தான் வந்து இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்க்கு வந்து போகிறோம். அது வந்து மெட்ரோவில் வந்துட்டு போகிறோம் ஃபஸ்ட் டைமாக. ஸோ ரொம்பவே வந்துட்டு நல்லா இருந்தது. மெட்ரோவில் நாங்கள் ஏறுனப்போ பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைங்க, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். சதீஷ் வந்து பாருங்கள், நான் வந்து விலாகுக்காக வீடியோ எடுக்கிறேன்னு தெரியாம சும்மா எடுக்கிறேன்னு நினச்சி அவர் வந்து டக்குன்னு வந்து ஹாய் சொல்லிட்டாரு. ஸோ நாங்கள் 3 பேரும், நானும் பாப்பாங்களாம் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து மெட்ரோ வந்து யூஸ் பண்ணுறோம். சதீஷ் வந்து டெய்லி ஆஃபீஸ் போகிறதுக்கு வந்து மெட்ரோ வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் எப்படி போகணும் என்னென்னு அவருக்கு வந்துட்டு தெரியும். நாங்கள் ஏறினப்போ வந்து ஒருத்தருமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா எவ்வளோ கூட்டம் வந்து வந்துட்டாங்க.
ஓகே பவிஷ்ணா உன் பொறுப்பு, ஸ்ட்ரோலர் என் பொறுப்பு. ஓகே
ஓகே, அவ்வளோதாங்க. ட்ரெயினை விட்டு இறங்கி ஒரு பார்த்தா ஒரு மால் தெரியுது. அது வழியாக பூந்து அப்படியே ஒரு வாக்வே மாதிரி வச்சுருந்தாங்க. பூந்து வந்தால் இந்த பக்கம் இந்த ஏரியா வந்துருச்சு. டக்குன்னு பார்த்தா எவ்வளோ பெரிய ஏரியா, எவ்வளோ மக்கள் நடமாட்டம் இங்கே. ஆக்சுவலாக நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூட்டமே இருக்காது, யாரும் இருக்க மாட்டாங்க அவ்வளோக்கா. நம்ம போய் நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக பார்த்துட்டு வரலாம். பாப்பாவெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வெளியே கூட்டிகிட்டு போகிறோம், அதனால் பார்த்து போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி தான் வந்தோம். ஆனால் பார்த்தா இப்போவே வந்து இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு ஏதாவது ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன்லாம் இருந்தால் இன்னும் கூட்டம் வந்துட்டு அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. இது வந்து ரொம்பவே கம்மின்ற மாதிரி வேறு சொன்னாங்க இந்த கூட்டம்லாம். ஸோ அதே மாதிரி நாங்கள் வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா மதியம் ஒரு 3 மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. மதியம் லஞ்ச் வந்து இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சோம். எங்களுக்கு ட்ரெயின் பிடிச்சி வர ரொம்பவே லேட் ஆகிட்டு எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப பசி எடுத்துடுச்சு.
அம்மா கையை மட்டும் விட்டானா இங்கே ஒன்று தேடி கண்டுபிடிக்கவே முடியாது. அங்கே பாரு, போலீஸ் நிற்கிறாங்கல்ல.
பில்டிங் எல்லாம் பார்த்தீங்களா, ஒன்று ஒன்று வந்து அவ்வளோ பெருசு வந்துட்டு இருந்துச்சு. அதை தான் பவிஷ்ணா வந்து சொல்லிட்டு இருக்கா. சதீஷ் வந்து food ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு கடை ஏதாவது வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஃபோனில் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், டிஸ்பிளே பாருங்கள், எவ்வளோ பெரிய டிஸ்பிளேலாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கவே வந்து ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு, புதுசாக இருந்தது. பவிஷ்ணாக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போல்லாம் வந்துட்டு பல்லு விழுந்த டைம் அது, அதனால் ஃபேஸே பார்க்கவே வந்துட்டு ஒரு மாதிரி தான் வியர்டாக வந்துட்டு இருந்தது. ஸோ குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலே வந்து கொஞ்சமாக வந்து தால் ரைஸ் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோனில் வந்து எவ்வளோ நேரம் சர்ச் பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலமா, வா அப்படியே நடந்து போய் அப்படியே பார்க்கலாம் அப்படின்னாரு. சரி வாங்க போய் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கலாம், வந்ததுன்னா ஏதாவது கிடச்சதுன்னா வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோம். நாங்களும் ரொம்ப தூரம் நடந்துகிட்டே இருந்தோம். ஒரு கடையும் கண்ணுக்கு தெரில. பாப்பா வேற பசியில வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா.
பிடிக்கலையா அதில் உட்காந்துக்கா? எந்திரிக்கணுமா? வெயிட் பண்ண, இறங்கலாம், வெயிட் பண்ணு.
என்னாச்சு?
சும்மா தாங்க.
வருஷக்குட்டிக்கு வந்து ஸ்ட்ரோலர் வந்து அப்படியே மூமெண்ட்லேயே இருக்கணும். நிறுத்திட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிருவா. ஒரு வழியாக கடைசியாக வந்து KFC தாங்க கண்ணுக்கு தெரிஞ்சது. சரி இங்கேயே போய் வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பூந்துட்டோம். பட் வந்து பார்த்தீங்க கடை ரொம்ப குட்டி, உட்காரவே இடம் இல்லை. எப்படியோ கஷ்டப்பட்டு கடைசியில் வந்து இடம் கிடச்சி வந்து சாப்பிட்டுட்டோம். அப்புறம் அங்கே ஒரு ஃபேமிலி வந்து மீட் பண்ணோம்.
சொல்லிட்டு வாடா, பை பை பை.
இங்கே china வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளெல்லாம் வந்து ஃபாரினர்ஸ்னு சொல்லி ஒரு மாதிரி வந்து வித்தியாசமாக வந்து பார்க்குறாங்க. எப்படின்னா வந்து Celebrity பார்க்குற மாதிரி வந்துட்டு பார்க்குறாங்க. கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக வந்துட்டு இருக்குது. நாங்கள் சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு வெளியே வந்து பார்த்தோம் அப்படின்னா டக்குன்னு இருட்டிடுச்சு. என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி இருந்துச்சு. பட் வந்து வியூ வந்து அப்படின்னா டோட்டலாக வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. நாங்கள் ஈவினிங் வந்தப்போ பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கு அப்படியே டோட்டலாக வந்து வியூ வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக வந்துட்டு இருந்தது.
strawberry ஏதோ கிளேஸ் மாதிரி போட்டு விற்கிறாங்க தங்கம்.
பார்த்து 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 பின்னாடி. சாரி.
ஓ சாரி சாரி சாரி. கரும்பு ஜூஸ் கடைடா.
நாங்கள் நிற்கிறத பார்த்து அந்த கரும்பு ஜூஸ் கடைக்கார பையன் வந்து எங்கிட்ட ஏதோ கேட்டான். எனக்கு வந்து சைனீஸில் பேசுனால ஒன்றும் புரியலை. ஏதோ ஜூஸ் குடிக்க தான் கேட்குறான்னு சொல்லிட்டு இல்லை வேணான்னு ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு வேணான்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்துட்டு. எனக்கு கரும்பு ஜூஸ்னால் ரொம்ப ஃபேவரெட்டு. பட் அன்றைக்கி வந்து ரொம்ப குளிராக இருந்ததுனால வேறு வழியே இல்லாமல் வாங்காமல் வந்துட்டேன்.
இருட்டா இருக்கு. ஓகே பரவாயில்ல சார்.
மிட்டாயி மேலே மிட்டாயி உள்ள.
கிளேஸ் மேலே
சுகர் சிரப்பில் டிப் பண்ணி வச்சுருந்த strawberry தான் அது. சதீஷ் சாப்பிட்டுட்டு பவிஷ்ணா கிட்ட கொடுத்தாரு. அவள் சாப்பிட்டுட்டு அவளோட ரியாக்ஷனை பார்த்துட்டு பயந்துட்டு நான் ஐயோ பிள்ளை வாயில சுற்றுச்சாட்டங்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சுடலாம் இல்லை, அவளுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்துட்டு பிடிக்கல. பட் வந்து நானும் சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே க்ரன்ச்சியாக சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. strawberry, ப்ளூபெர்ரி, ஜுஜுபி இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸை வந்து அந்த மாதிரி வந்துட்டு செஞ்சுருந்தாங்க. ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணோம். அது சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அப்புறம் பார்த்தா நம்ம பவிஷ்ணா மேடம் கண்ணில் வந்து icecream வந்து கண்ணில் பட்டுருச்சு. கேட்டால் நாங்கள் வாங்கி தர மாட்டோம்னு சொன்னோம். அப்புறம் எங்கே அந்த பிள்ளைங்க வந்து சொல்கிறத வந்து கேட்குறாங்க, நீங்கள் மட்டும் வந்து strawberry எல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்களா, எனக்கு எதுவுமே வாங்கி தரல, அதனால் வந்து icecream வாங்கி தந்தே ஆகணும் அப்படின்ட்டு வந்து ஒரே ஆடம். அவ்வளோ குளிருங்க, ரொம்ப குளிர் வந்து அதிகமாக இருந்துச்சு. பட் வந்து கேட்கவே மாட்டேன்னா அதனால் வேறு வழி இல்லாமல் ஒரு வெனிலா ஃப்ளேவரில் வந்து கோன் ஐஸ் வந்து வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து வந்துட்டு அப்படியே கிளம்பிட்டு இது ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு.
வா, வந்தப்ப இருந்ததுக்கு இப்போ வேற மாதிரி இருக்கு வியூவே. செமையா இருக்கு தாங்க. நம்ம முன்ன வந்தப்ப வியூ வேற மாதிரி இருந்துச்சு, இப்போ எல்லாம் லைட்டிங்கோட இருக்கு. ஓ, நம்ம இந்த வழியாக தான் போயே இருக்கோம் உள்ள. ஆமாம், கரெக்டு கரெக்டு. போன வழியிலேயே ரிட்டர்ன் போகிறோமா? இங்கெல்லாம் பிராண்டடு எல்லாம் இருக்கு. ஓகே,
ஃபஸ்ட் டைமாக வந்து வெளியே வந்திருக்கோம். அதில் ஆளுங்களை வந்து நிறைய கூட்டமாக வந்து வந்திருக்காங்க அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து பயமாக இருந்தது. என்ன பயம்னா வழி தெரியாமல் எங்கேயாவது மாறி போயிடுவோமோன்ற பயம்தான், வேறு எதுவும் இல்லை. அதனால போகிற வழியெல்லாம் அப்படியே என்னென்ன கடையெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்து வச்சுக்கிட்டே வந்து பொறுமையாக நடந்து போயிட்டு இருந்தோம். இங்கே பாருங்க, ஒரு க்ரீன் கலரில் ஒரு ட்ரெயின் மாதிரிலாம் கூட விட்டுருந்தாங்க. நிறைய பேர் வந்து அதை யூஸ் பண்ணி வந்து போய்க்கிட்டாங்க. டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப நிறையா இருக்குது அப்படின்றதுனால.
என்னோட ஜாக்கெட் நல்லா மொத்தமாக தான் இருக்கு.
உன்னோட ஜாக்கெட் அழகா. பவிஷ்ணா, உனக்கு குளிர்ந்துச்சுன்னா க்ளவுஸ் போட்டுக்கோ, அப்பாவோட க்ளவுஸ் வாங்கி போட்டுக்கோ. icecream வேறு இதில் அடிக்கிற குளிரில்
பில்டிங் அழகா இருக்கே.
நல்லா நம்ம thanks giving அப்போ ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குல்ல யூஎஸில்.
ஆ,
ஆனால் என்ன, ஓகே Let's go.
போலாமா?
நேராக போகிறோம்.
ஓகே
இப்போ எல்லாரும் போகும்போது விறுவிறுவிறு நேராக நடக்கிறோம் நம்ம.
ஓகே ஓகே ஓகேடா.
இப்போ எந்த டைரக்ஷனில் போகணும்? bund எந்த பக்கம் இருக்குது?
எனக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு தான் தெரியும். போகிறாங்கடா.
போகிறாங்க பாரு வந்து.
பவிஸ் வா.
ஐயோ, எல்லாரும் அங்கிட்டு போகிறாங்க. சரி, நம்ம இது வழியாக போவோம். ஆமாம், bund இந்த பக்கம் தான் போட்டுருக்காங்க.
பன் பன் பன்.
பாரு எவ்வளோ பேர் கிராஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோ எடுமா, இதுதான் ஒரு பெரிய விஷயம்.
அதான் எடுத்துட்டு இருக்கேன், வாங்க.
இது ஒன் ஆஃப் the பெரிய சிக்னல். இது ரொம்ப இந்த ரோடு கிராஸ் பண்ணுறதே வந்து ஒரு பெரிய இது.
ஆ, போலீஸ் வண்டியில்.
நிறைய டைம் பேர் அட் அ டைமில் கிராஸ் பண்ணுவாங்க அங்கேருந்து அங்கே.
அப்பா, க்ரௌடே இல்லாத ஊர்ல இருந்துட்டு இப்போ க்ரௌடு இருக்கிற ஊரா வந்திருக்கோம். ஓ, சேஞ்ச் ஆவ கை பிடிச்சிருக்கேன், பயப்படாதீங்க, நோ டென்ஷன்.
வரும்போது அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சதீஷ் கிட்ட கேட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் பவிஷ்ணா பாருங்க என்ன செஞ்சுட்ருக்கான்னு.
வர்ஷு, என்ன சாப்பிட்ற? அக்கா உனக்கு icecream கொடுத்துட்டு இருக்காளா? போது என்ன என்ன பவிஷா, போது பூனை குட்டி மாதிரி இருக்கடா, மூக்கெல்லாம் ஒட்டிக்கிச்சுடா.
இப்போதான் ஒரு சிக்னலை கிராஸ் பண்ணி வந்தேன்னு பார்த்தா அடுத்து கொஞ்சம் தூரத்துல வந்து இன்னொரு சிக்னல் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து இது வந்து ஸ்ட்ரீட் மாதிரி நிறைய ஸ்ட்ரீட் இந்த ஏரியாக்குள்ளே வந்துட்டு இருக்குது. ஸோ பார்த்து தான் வந்து நடந்து போகணும். ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்ததாக கொஞ்சம் தூரம் நடந்து வந்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மால் மாதிரி வந்துட்டு இருந்தது. இந்த ஏரியாக்குள்ளாரே நிறையா பார்க்குறதுக்கு வந்துட்டு இருந்தது. ஸோ இங்கே கொஞ்சம் லைட்டிங்லாம் போட்டு வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கலாம். பவிஷ்ணாக்கு வந்து இங்கே அந்த icecream லாம் இருந்ததா, அதை பார்த்து ஃபோட்டோ எடுக்கணும்னு கேட்டால் சரின்னு வெயிட் பண்ணி எல்லோரும் போனதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்துலேயே வந்துட்டு இங்கே ஒரு streetfood கடை மாதிரி இருந்துச்சு. இப்போ இங்கே உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு, பார்க்கலாம்.
நீ போய் எடுத்துட்டு வா, நான் பேபியோட இங்கே நிற்கிறேன்.
என்னதான்
மீட் மார்க்கெட்டு அந்த ஷாங்காய் அதான்
ஐயோ பன்னி, குட்டி குட்டி பன்னி தொங்க விட்டுருக்காங்க. பவிஷ்ணா.
நான் இங்கேயே நிற்கிறேன், நீ போயிட்டு வா உள்ள. ஓகே, போயிட்டு வெளில வா.
ஆ குட்டி குட்டி பன்னிடா பவிஷ்ணா. இங்க பாரு, பேபி பிக் மாதிரி பொம்மை. அது பொம்மை, பொம்மைடா.
உண்மையாகவே எங்கள் வெளியே இருந்து பார்க்கும்போது இதெல்லாம் உண்மையான பனிக்குட்டியை தான் வந்து மாட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு நான் வந்துட்டு நினச்சேன். நான் பேசும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் எப்படி நான் வந்துட்டு ஷாக் ஆனேன் அப்படின்னா. அப்புறம் கிட்ட வந்து பார்த்த வாட்டி தான் தெரிஞ்சுது அதெல்லாம் பொம்மைன்னு அவ்வளோ ரியலிஸ்டிக்காக வந்து செஞ்சுருக்காங்க. இப்போ வாங்க அப்படியே வந்துட்டு சைனீஸ் ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். சதீஷ் வந்து அங்கே வெளியவே நின்றுக்கிட்டாங்க. பாப்பா வந்து ஸ்ட்ரோலரில் வந்து எல்லா பக்கமும் இங்கே படிக்கட்டில் வந்து தூக்கிட்டு வரோம்ல, அதனால அவர் வந்து வெளியவே நிற்கிறனாரு. நான் வந்துட்டு சரி இதெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு வரேன், பவிஷ்ணா கூட்டிகிட்டு போயிட்டுன்னு சொல்லி எல்லாம் பார்த்துட்டு வந்தேன். இங்கே வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி வந்து ஸ்கியூவர்ஸில் வந்து அங்கங்கே ரோட்டில் வந்து கடை போட்டிருப்பாங்க. ஸ்கியூவர்ஸில் வந்து மீட்லாம் வந்து குத்தி வச்சு சிக்கனு, மீட்டு, பீஃபு, போர்க்கு, அப்புறமா வந்து சீ ஃபுட் ஐட்டம்ஸ் நிறையா, ஸ்குவிட்டு, ஸ்ட்ரிம்ப், இந்த மாதிரி நிறையா வந்துட்டு வச்சுருப்பாங்க நிறையா வெரைட்டியில். இதெல்லாம் நானும் ஒன்று ரெண்டு வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக ட்ரை பண்ணேன், ரொம்பவே வந்து நல்லா இருக்கும், நல்லா ஸ்பைஸியாக. இது வந்துட்டு ஸ்வீட்டாக என்ன ஐட்டம்னு தெரில, பார்க்க நம்ம ஊர் ஐட்டம் மாதிரி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அதுவும் எடுத்துகிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்து வெளியே வந்துட்டு வந்தாச்சு. சீரியஸாகவே இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டமாக வந்துட்டு இருக்காங்க. சதீஷ் பாருங்க இங்கே வந்து ஓரமாக வருஷக்குட்டியோடு நின்றுட்டு இருக்கிறாரு. பாருங்க சொன்ன மாதிரி எங்க பாருங்க இப்போ அடுத்த ஸ்ட்ரீட் வந்து கிராஸ் பண்ணவே வந்துட்டோம். ஒரு ஒரு ரோட எவ்வளோ தூரம் வந்து நடந்து போயிட்டே தான் இருந்தோம் நாங்கள்.
போலாமா?
ஆ ஓகே,
வாடா பவிஷ்ணா, பவிஷ்ணா நீ முன்னாடி வா.
நான் கை பிடிச்சிக்கிட்டே தான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் வந்து நம்ம பார்க்க வேண்டிய இடத்த வந்து ரீச் பண்ணிட்டோம்.
அந்த லைட்டு இங்க பாருங்க, இந்த வீடியோல பாருங்களேன் ஒரு நிமிஷம் அங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி வச்சிருக்காங்க
ஏன் அந்த டவர் தெரியுது, அது இல்லையா?
இது. ஆமாம், அதுதான் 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 இது, அதுதான் இது. அந்த பக்கம் இருக்கிறது புடாங்கு, இந்த பக்கம் இருக்கிறது புக்ஷி. நம்ம புக்ஷியில் இருக்கோம்.
ஓஹோ, ஓ ஓகே, புரிஞ்சிருச்சு.
ஓகேவா?
ஆ கிட்ட வந்து எடுத்தேன்னா நல்லா இருக்கே.
இப்போது நம்ம வந்து இந்த பக்கம் இருந்து ஆற்றுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்றதை பார்க்குறோம். அதுதான் இந்த வியூ பாயிண்ட். அவ்வளோதான்.
ஓஹோ,
அதுதான் bund. அது நைட்டில் 7 மணிக்கு மேலே வந்தால் தான் இந்த லைட்டிங் போட்டு பயங்கரமாக இருக்கும்னு சொன்னாங்க. என்ன அப்பாடா, மொதல் வேலையாக ஷாங்காய்க்கு வர்றதை கூட்டிகிட்டு வந்தாச்சு.
கூட்டிட்டு வந்துட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம பார்க்க வேண்டிய இடத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இந்த ஒரு ரோடு மட்டும் கிராஸ் பண்ணால் நம்ம வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிடலாம். அங்கே டவர் மாதிரி தெரியுது இல்லையா, அது பார்க்க தான் நம்ம இங்கே வந்துட்டு வந்தோம். ஸோ கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவ்வளோ தூரம் நடந்தது வந்துட்டு பரவாயில்ல, எவ்வளோ தூரம் தான் நடக்கிறதா அந்த மாதிரி இருந்துச்சு. பட் நடந்து வந்ததுக்கப்புறம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவ்வளோ அழகான இடம் இது. இதில் பவிஷ்ணா பாருங்க, நடுவில் வந்து இது வந்து பொம்மை மாதிரி வித்துட்டு இருந்தாங்க. அது வேற வேணுன்ற அப்படி சரி நம்ம வந்து இது ஒரு ஞாபகமாக இருக்கட்டும் அந்த இடத்துக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ பாருங்க, கடலுக்கு நடுவில் அவ்வளோ லைட்டிங்கோட அந்த ஏரியாவே செம்ம அழகாக இருந்தது. சொல்லவே வார்த்தை இல்லை, அவ்வளோ இதாக வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நல்லா வந்து பார்த்து வந்து கொஞ்ச நேரம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். குளிரும் இருந்துச்சு, அதே சமயம் நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. பாருங்க, சுற்றியுமே எல்லா இடமும் லைட்டிங் போட்டு வச்சுருந்தாங்க. இங்கே அதில் நிறைய பேர் வந்து நம்மளையும் வேற சேர்த்தி வந்து வீடியோ வேற எடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்க, இவரெல்லாம் வந்து வீடியோ எடுத்தார் நம்மளையும் சேர்த்தி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் அந்த அழகை வந்து ரசிச்சுட்டு அந்த அழகுலேயே எங்களை கொஞ்ச நேரம் ஃபோட்டோலாம் வந்து எடுத்துக்கிட்டோம். என்னுடைய ஃபோட்டோஸ்லாம் நிறையா பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அப்புறம் இந்த பில்டிங் வந்து அங்கே ரொம்பவே வந்து அட்ராக்டிவாக இருந்தது. வெறும் லைட்டிங் தான் அப்படி போட்டிருக்காங்க. அது வந்து கோல்டன் கலர் அப்படியே பளபளன்னு இருந்துச்சு. அப்புறம் இந்த ஹோட்டலும் வந்துட்டு ஃபேமஸ்னு சொன்னாங்க அங்கே. அவ்வளோதாங்க, பார்த்துட்டு ரிட்டன் வந்துட்டு கிளம்பிட்டோம். இங்க பாருங்க, வருஷக்குட்டி வந்து எல்லாரும் ரவுண்டு கட்டிட்டாங்க. இப்படி தாங்க எங்க வெளியே போனாலும் எல்லாரும் சுத்தி வந்து ரவுண்டு கட்டிடுறாங்க. பாப்பா வந்து அழகா இருக்கா, கண்ணு அழகா இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளையே வந்து ஒரு ஸ்பெஷலா தான் பாக்குறாங்க ஃபாரினர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
Yeah, okay. Bibi. She will sleep.
இப்படி தாங்க பிடிச்சி வச்சு பேசிகிட்டே இருப்பாங்க. நமக்கு எப்படி அங்கேருந்து கிளம்பி வர்றதுனே தெரியாது. அப்புறம் கடைசியாக ஃபோட்டோ கேட்டாங்கன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்க கிட்ட பாய் சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் இங்கே ஏதோ இருக்குன்னு பார்க்க வந்தால் ஏதோ வந்து டிராகன் இதெல்லாம் வந்துச்சு. அவங்க சாமி மாதிரி கும்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. நிறைய விஷஸ் மாதிரி இதெல்லாம் வந்து எழுதி எல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம், கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க, டைம் ஆயிடுச்சு. எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. எல்லாம் பரபரப்பர நல்லா ரிட்டர்ன் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கிளம்பி போய் நம்ம வந்து ட்ரெயினை வந்து பிடிக்க வேண்டியது தான். அப்போன்னு பார்த்து ட்ரெயினில் வந்து நல்லா கூட்டம். ஸோ உட்காரவே இடம் இல்லை. அதனால சதீஷும் பவிஷ்ணாவும் வந்து நின்றுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. பவிஷ்ணா வந்து எனக்கு நிற்கிறதுக்கு ஆசையாக இருக்கு, நின்றுக்கிறேன்ட்டா. சரின்னு நான் வந்து உட்காந்துட்டேன். வருஷம் வந்து தூங்கிட்டா. அப்புறம் மெட்ரோவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஸ்டாப்பிங்லாம் வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். அதை நம்ம வந்து பார்த்துட்டு இது வந்து இங்கிலீஷ்லேயும் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை நம்ம கரெக்டாக நோட் பண்ணிகிட்டே இருந்து ஸ்டாப்பிங் வந்தது இறங்கிக்க வேண்டியது தான்.
எல்லாத்தையும் எடுத்தா என்ன?
本次列车终点站国家会展中心。
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஷாங்காயில் ஃபஸ்ட்டாக சூப்பரான ஒரு பிளேஸை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். அதுவும் மெட்ரோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து மெட்ரோவில் போகிறது வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. கேபை விட இது வந்து சீக்கிரமாகவும் போக முடிஞ்சது. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த vlog வந்து இதோட முடிய போகுது. ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வந்து இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue.